கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம வந்து இப்போ பார்க்குறது சங்கீதம் முப்பத்தி ரெண்டில் அன்றைக்கி பார்த்துட்டு இருந்தோம். முப்பத்தி ரெண்டு வந்து தாவீது ராகத்தில் ஒப்பிக்கப்பட்ட சங்கீதம்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்றில் பார்த்துட்டு இருந்தோம். அதில் வந்து கர்த்தர் வந்து எனக்கு எனக்கு அரணான நகரத்தில் தமது கிருபை எனக்கு அதிசயமாய் விளங்கன பண்ணினபடியால் நமக்கு சோத்திரன்னு சொல்லி தாவீது கர்த்தருக்கு சோத்திரம்லாம் சொல்லி பாடின சங்கீதம் பார்க்குறோம். ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, தாவீது சொல்கிறாரு, கர்த்தருடைய பரிசுத்தவான்களே நீங்கள் எல்லாரும் அவரில் அன்பு கூறுங்கள், உண்மையான கர்த்தர் தற்காத்து இடும்பு சேரனுக்கு பூரணமாய் பதிலளிப்பாருங்க. பரிசுத்தவான்கள் எல்லாரும் என்ன செய்யணுமா, கர்த்தரில் அன்பு கூறும்போது அன்பு கூறும்போது கர்த்தர் என்ன செய்றாரு, உண்மையானவனை என்ன செய்றாரு, தற்காக்கிறார். நம்ம இடத்துல அன்பு கூர்ந்தா உண்மையாக இருந்தால் கர்த்தர் என்ன செய்வார், நம்மளை தற்காப்பாராம். ஆனால் யார் இடும்பு செய்கிறாங்களோ அவங்களுக்கு கர்த்தர் என்ன செய்றாராம், பூரணமாக என்ன செய்றாராம், உடனே பதிலளிப்பாராம். அதான் தாவீது சொல்றாரு, கர்த்தர் காத்திருக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்ன செய்யுங்க, திடமனதாக இருங்க, அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார்னு சொல்றார். நீங்கள் எதற்கும் என்ன செய்ய வேண்டாம், கலங்க வேண்டாம். கர்த்தர் மேல் என்ன செய்யுங்க, அன்பு மட்டும் கூறுங்க. அன்பு கூர்ந்து நீங்கள் பரிசுத்தமாக இருக்கும்போது கர்த்தர் உங்களை என்ன செய்வார், கர்த்தர் அன்பு கூர்ந்து உண்மையாக இருக்கும்போது நிச்சயமாக உங்களை என்ன செய்வார், கர்த்தர் பாதுகாப்பாக. நீங்கள் திடமனதாக இருங்கன்னு சொல்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்தபடியாக முப்பத்தி ஒன்றாவது முப்பத்தி ரெண்டாவது சங்கீதத்தில் மஸ்கில் என்னும் தாவீதின் போதக சங்கீதம். தாவீது வந்து போதகம் பண்ணுற சங்கீதம். எப்படி போகிறது போதகம் பண்ணுறாருன்னா தாவீது, எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான்கிறார். ஏன்னா நம்ம வந்து என்ன செய்யணும், நம்முடைய மீறுதல்கள் என்ன செய்யணும், கர்த்தர் இடத்துல அறிக்கையிடணும். நம்முடைய பாவங்கள் என்ன செய்யணும், அறிக்கையிடணும். அப்படி செய்கிற போது தான் நம்மளை என்ன செய்வார் கர்த்தர், பாக்கியவான்களாய் மாற்றுவார். அடுத்தபடியாக கர்த்தர் வந்து எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாது இருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடமில்லாது இருக்கிறதோ அவன் பாக்கியவான்னு சொல்றாரு. ஏன்னா அக்கிரமத்தை கர்த்தர் என்ன செய்யக்கூடாது, எண்ணாம இருக்கணும்னா அதான் நம்ம மீறுதலை என்ன செய்யணும், மன்னிக்க மன்னி மன்னிக்கணும், மன்னிக்க வைக்கணும். பாவம் வந்து கர்த்தர் என்ன செய்யணும், அறிக்கையிடும்போது நம்முடைய அக்கிரமத்தையே கர்த்தர் என்ன செய்ய மாட்டார், என்ன மாட்டார், வந்து அக்கிரமம் செய்யாதபடிக்கு இருக்கணும். எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாத, நம்முடைய ஆவியில் நம்ம என்ன செய்யணும், கபடம் இல்லாதபடிக்கு இருக்கணும். கபடம்னா இங்கே ஒன்று வச்சு அங்கே ஒன்று வச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி என்ன செய்யுது, கபடம். கபடமே என்ன செய்யக்கூடாது, நம்மகிட்ட இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிறவங்க தான் பாக்கியவான்னு சொல்லி சொல்றாரு. அந்த பாக்கியவான்கள் லிஸ்ட்டில் நம்ம என்ன செய்யணும், நம்ம வரணும்னா பாவத்தையெல்லாம் என்ன செய்யணும், அறிக்கையிட்டு பரிசுத்தமாக வாழணும். அடுத்தபடியாக நான் அடக்கி வைத்த மட்டும் நித்த என் கதிர்கள் எலும்புகள்லாம் என்ன செய்து எனக்கு உலர்ந்து போயிட்டுங்கிறார். அவர் போதகம் பண்ணுறதுல என் எலும்புகள்லாம் என்ன செய்து எனக்கு உலர்ந்து போயிட்டு, இரவும் பகலும் என்மேல் உம்முடைய கை பாரமாக இருந்ததுனால் என் சாரம் உஷ்ணகால வறட்சி போல வறண்டு போயிட்டுங்கிறார்.
இந்த கை எனக்கு பாரமாக இருந்ததுனால உஷ்ணகால வறட்சி போல எனக்கு என்ன செய்யுது, வறண்டு போயிட்டு, நான் என் அக்கிரமத்தை என்ன செய்யல, நான் மறைக்கல, என் பாவத்தை நான் உமக்கு என்ன செஞ்சேன், நான் அறிவித்தேன், என் மீறுதல்களை நான் என்ன செஞ்சேன், கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்று சொன்னேன். தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தெல்லாம் மன்னித்தாருன்னு சொல்றார். கர்த்தருக்கு நான் பாவத்தை அக்கிரமத்தை நான் மறைச்சு வைக்கல, பாவத்தை அறிக்கையிட்டு மீறுதல்களை கர்த்தருக்கு என்ன செஞ்சேன், நான் அறிக்கையிட்டேன். அதனால கர்த்தர் என் பாவத்தின் தோஷத்தை என்ன செஞ்சாரு, மன்னித்தார் அப்படின்னு சொல்லி சொல்றார். மன்னித்தீர். இதற்காக சகாயம் கிடைக்கும் காலத்தில், கர்த்தரிடத்துல சகாயம் கிடைக்கணும். சகாயம்னா உதவி. கர்த்தரிடத்துல சகாயம் கிடைக்கும் காலத்தில் பக்தியுள்ளவன் எவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான். கர்த்தரிடத்துல நமக்கு யாருக்கு தயவு கிடைக்கிறதோ சகாயம் கிடைக்கிறதோ அவங்க தான் வந்து கர்த்தரிடத்துல என்ன செய்வார், பக்தி உள்ளவனா இருந்து கர்த்தரிடத்துல விண்ணப்பம் பண்ணுவாருன்னு சொல்றாரு. அப்போது மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அவனை அணுகாதான். ஏன்னா நாம் கர்த்தர் மேல பக்தியா இருந்து கர்த்தருடைய சகாயத்துக்கு நம்ம வரும்போது விண்ணப்பம் செய்யும்போது ஆஹ் ஜலப்பிரவாகம் வந்தாலும் அணுகாதுன்னா ஜல வெள்ளம் வருதுன்னு சொல்ற வெள்ளம் வந்தாலும் நம்மளை என்ன செய்யாது, அணுகாதான். அந்த அளவுல போராட்டங்கள் வந்தாலும் நம்மளை அணுகாதுங்கிறாரு. அப்புறம் நீர் எனக்கு என்ன செய்து மறைவிடமா இருக்கிறீர், என்ன நீர் என்ன செய்ற இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீங்கிறார். என்னைய வந்து நீர் என்ன செய்ற எனக்கு மறைவிடமா இருந்து என்ன செய்ற என்னை மறை என்னை மறைச்சி வைத்து என்ன செய்து கர்த்தர் என்னை பாதுகாக்கிறாரு. கர்த்தருடைய இக்கட்டுக்கு நான் என்ன செய்றேன், என்னை விலக்கி என்னை விலக்கி காத்தாரு. இரட்சணிய பாடல்கள் என்னை என்ன செய்து என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்ற அடுத்த சொல்றாரு, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவேன். ஏன்னா கர்த்தர் வந்து என்ன சொல்றாரு தாவீதுக்கு, இப்படியெல்லாம் செய்யறதுனால கர்த்தரோட பாவங்கள் மீறுதல்கள் அக்கிரமங்கள் எல்லாம் அறிக்கையிட்டு கர்த்தருக்கு பயந்து பக்தியுள்ளவனாய் வாழ்ந்து விண்ணப்பம் செய்யறதுனால கர்த்தர் சொல்றாரு, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவாங்க. அப்போ கர்த்தர் நமக்கு ஒவ்வொரு நாட்களும் நமக்கு தாவீதுக்கு எப்படி போதித்தாரோ அதே போல் நமக்கும் போதித்து நம்முடைய நடக்க வேண்டிய வழியை நம்ம கர்த்தர் காட்டணும். அப்படின்னா கர்த்தர் நம்மளை என்ன செய்யுது, நம்மளை கண்ணை வைத்து நமக்கு ஆலோசனை சொல்றதுக்கு நாம் என்ன செய்யணும், கர்த்தர் வழியில என்ன செய்யணும், நம்ம நடக்கணும். கர்த்தருடைய ஆலோசனைக்கு என்ன செய்யணும், ஒப்பு கொடுக்கணும். கர்த்தர் வழியில் நடந்து கர்த்தருடைய ஆலோசனைக்கு ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் என்ன செய்வாராம், வாரினாலும் கடிவாளத்திலும் கட்டப்பட்டால் ஒழிய உன் கிட்ட சேராத புத்தியில்லாத குதிரை போலும் கோவேறு கழுதை போலவும் நீ என்ன செய்ய வேண்டாம், நீ இருக்க வேண்டாங்கிறாரு. புத்தியில்லாத குதிரை போலவும் கோவேறு கழுதையை போல நீ இருக்காத, நான் உன் மேல் என்ன செய்வேன், கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன், உனக்கு நான் போதித்தேன், உனக்கு வழியை காட்டுவேன்னு சொல்றாரு. அதனால துன்மார்க்கனுக்கு என்னச்சுன்னா அநேக வேதனைகள் உண்டா. ஆனா யாரு கர்த்தரை நம்பி இருக்கிறார்களோ கர்த்தரை நம்பி இருக்கிறவர்களுக்கு கர்த்தருடைய கிருபை நிச்சயமா சூழ்ந்து கொள்ளுமா. அதனால நாம் துன்மார்க்கமா வாழாதபடிக்கு பாவ தாவீதை போன்று மீறுதல் அக்கிரமங்கள் பாவங்கள் அறிக்கையிட்டு நம்ம வாழும்போது, கர்த்தர் பயந்து வாழும்போது கர்த்தர் நம்மளை என்ன செய்வார்? நம்முடைய அவருடைய கிருபையினால் நம்மளை சிற சூழ்ந்து பாதுகாப்பாராம். அடுத்தபடியாக நீதிமான்களே கர்த்தருக்குள் என்ன செய்யுங்க, மகிழ்ந்து களி கூறுங்கிறாரு. செம்மையான இருதயம் உள்ளவர்களே நீங்கள் எல்லாரும் ஆனந்த முழக்கமிடுங்கிறார். நம்ம நீதிமான்களா இருக்கணும் அப்படின்னா கர்த்தருக்குள் என்ன செய்யணும், நம் மகிழ்ந்து நம்ம கர்த்தருக்கு பாவத்தில் அறிக்கையிட்டு நம்ம பரிசுத்தமாக வாழும்போது நம் நீதிமான் லிஸ்ட்டில் நம்ம வரோம். அப்போ அந்த நீதிமான் லிஸ்ட் வரும்போது நம்ம என்ன செய்யணுமா, மகிழ்ந்து களி கூறணுமா. செம்மையான இருதயத்தோடு நம்ம இருந்தோம் அப்படின்னா கர்த்தருக்கு என்ன செய்யுமா, ஆனந்தம் முழக்கமிடணுமா. அடுத்தபடியாக முப்பத்தி மூணாவது சங்கீதம் முப்பத்தி மூணு சங்கீதம் நீதிமான்களே கர்த்தருக்குள்ள என்ன செய்யுங்க, நீங்கள் களி கூறுங்கிறாரு. அங்கே கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கிறாரு முப்பத்தி ரெண்டாவது சங்கீதத்தில் பதினொன்றாவது வருஷத்துல. முப்பத்தி மூணாவது சங்கீதத்தில் என்ன சொல்றாரு, நீதிமானே கர்த்தருக்குள் நீங்கள் என்ன செய்யுங்க, களி கூறுங்க. துதி செய்வது செம்மையானவர்களுக்கு தகுமா. அங்கே என்ன பார்க்குறோம், முப்பத்தி ரெண்டாவது இடத்துல செம்மையான இருதயம் உள்ளவர்களுக்கு தான் என்ன செய்வா, கர்த்தருக்கு ஆனந்த முழக்கமிட முடியும்னு சொல்கிறோம் பார்க்குறோம். இங்கே பார்க்குறோம் துதி செய்தவர் தான் செம்மையானவர்களுக்கு தகுமா. அப்போ நம்ம என்ன செய்யணும், கர்த்தருக்கு மகிழ்ந்து களி கூற வேணும், ஆனந்த முழக்கமிடணும், கர்த்தருக்குள்ள என்ன செய்யணும், செம்மையானவர்களாய் மாறணும். அதற்கு நம்ம என்ன செய்யணும், துதிக்கிறவர்களாய் என்ன செய்யணும் இருக்கணும். துதி செய்யும்போது சாத்தான் ஓடுவான்னு சொல்லி நம்ம பாடல்லாம் படிக்கிறோம். அப்படி துதி செய்யும்போது கர்த்தர் என்ன செய்வார், நம்மளை ஒரு செம்மையானவர்களாய் மாற்றுவார். சத்துருக்கள் பிடிந்து என்ன செய்து நம்மளை விடுவித்து பாதுகாப்பாராம். கர்த்தரை எப்படி துதிக்கணுமா, அதாவது துதி செய்வது செம்மையானவருக்கு தகுன்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்தபடி என்னமா, சுர மண்டலத்தினால என்ன செய்யணுமா, கர்த்தரை துதிக்கணுமா. சுர மண்டலத்தை மியூசிக்கு பத்து நரம்பு வீணைனாலும் அவத்தை என்ன செய்யணுமா, கீர்த்தனம் பண்ணணுமா. கர்த்தரை சுரமண்டலத்தினால துதித்து பத்து நரம்பு வீணையினால கர்த்தரை என்ன செய்யணுமா, கீர்த்தனம் பண்ணணுமா. பத்துக்கு என்ன செய்யணுமா, புது பாட்டை பாடணுமா, பழைய பாட்டை இல்லை புது பாட்டை பாடணுமா. ஆனந்த சத்தத்தோட வாத்தியங்களை என்ன செய்யணுமா, நேர்த்தியாய் வாசிக்கணும். ஆனந்த சத்தத்தோட மகிழ்ச்சியோடு என்ன செய்யுது, ஆனந்தத்தோடு சத்தத்தை நேர்த்தியாய் என்ன செய்யணுமா, வாசிக்கணுமா. அப்புறம் கர்த்தருடைய வார்த்தை என்னது, உத்தமா இருக்கிறதாம். அவருடைய செய்கைகள் எல்லாம் என்னது, சத்தியமாக இருக்குது. கர்த்தருடைய வார்த்தை உத்தமாக இருக்கிறது, அவருடைய செய்கை சத்தியமாக இருக்கிறது. அப்போ அந்த அதனால நம்ம என்ன செய்யணும், அந்த கர்த்தருடைய வார்த்தை வந்து உத்தமான வார்த்தை என்ன செய்யணும், நம்ம உறுதியாக பற்றி பிடிச்சிக்கிடணும். அவருடைய செய்கைகள்லாம் சத்தியமாக இருக்கிறனால கர்த்தருடைய வழிகளை நம்ம என்ன செய்யணும், கற்றுக்கொண்டு நடக்கும்போது அவருடைய செய்கைகள்லாம் நமக்கு என்ன செய்யுது, ஒரு சத்தியமாக என்ன செய்யுது மாறுது. சத்தியத்தை அறிவுகள் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்னு சொல்லும்படி சத்தியமாகிய வார்த்தைகளை என்ன செய்வா, அறிய முடிகிறதா. கர்த்தர் வந்து எதில் பிரியப்படுகிறாருன்னா நீதி செய்வதிலும் நியாயத்திலும் தான் கர்த்தர் என்ன செய்றாரு, பிரியப்படுகிறார். கர்த்தர் நம்ம மேல் பிரியப்படணும்னா நம்ம என்ன செய்யணும், மற்றவர்களுக்கு நீதி செய்யணும், நியாயத்தை நீதி நீதி நியாயத்தை செஞ்சு அவர் மேல் என்ன செய்யணும், பிரியமாக இருக்கணும்.
அடுத்தபடியாக பூமியை கர்த்தருடைய காருண்யத்தால் நிறைந்திருக்கிறதுன்னு சொல்லி பார்க்குறோம். பூமி என்னதுதான் கர்த்தருடைய காரியத்தினால் காருண்யத்தினால் நினைச்சுதான் நிறைந்து போயிருக்கிறதாம் பூமி. கர்த்தருடைய வார்த்தையினால் வானங்களும் அவருடைய வாயின் சுவாசத்தினால் வெளி சர்வ சேனையும் கூட நினைச்சுதான் உண்டாக்கப்பட்டுச்சான். கர்த்தருடைய வார்த்தையினால தான் வானங்கள் உண்டாக்கப்பட்டுச்சான். கர்த்தருடைய வாயின் சுவாசத்தினால தான் அந்த வானங்களின் சர்வ சேனைகளாக நினைச்சது உண்டாக்கப்பட்டுச்சான். அவர் சமுத்திர ஜலங்களை என்ன செய்றாராம், குவியலாக சேர்த்து ஆழமான ஜலங்களை பொக்கிஷ வைப்பாக வைக்கிறார். ஜனங்களை குவியலாக சேர்த்துன செங்கடலை கத்தறிஞ்சார் ரெண்டாக பிளந்து ஜனங்களை என்ன செஞ்சாரு, அந்த வர வைத்தார். ஜனங்களை தண்ணி அப்படியே குவியலாக குவித்து வைத்து, அதான் ஆழமான ஜனங்களை பொக்கிஷமாக வைப்பாக வைக்கிறார். நம்ம யாருக்கு பரிசுத்தமாக வாழ்ந்து அப்படி நம்பிக்கையாக இருக்கும்போது நம்ம தான் அவருக்கு ஆழமான ஜனங்கள். அப்படிப்பட்ட ஜனங்கள் நம்மளை என்ன செய்யுது, பொக்கிஷ வைப்பாக பாதுகாப்பாராம். அந்த வெள்ளை எவ்வளோதான் வெள்ளம் வந்தாலும் சரிதான், உலகத்திலே அழிவு வந்தாலும் சரி, நம்மளை என்ன செய்வாராம், பத்திரமா வச்சுவாராம், பாதுகாப்பாராம். அடுத்தது பூமியில் பூமியெல்லாம் கர்த்தருக்கு என்ன செய்யணும்னா பயப்படணுமா. பூமியில் எல்லா மிருக ஜீவன்கள், மரங்கள், கொடிகள், செடி எல்லாமே மனிதர்கள் எல்லாரும் என்ன செய்யணுமா, கர்த்தருக்கு பயப்படணுமா. ஏன்னா கர்த்தர் தான் எல்லாத்தையும் என்ன செஞ்சார், உருவாக்குனார். அதனால கர்த்தருக்கு எல்லாம் என்ன செய்யணுமா, பயப்படணுமா. உலகத்தில் குடிகளில் கூட என்ன செய்யணுமா, அவருக்கு அஞ்சு இருக்கணுமா. உலகத்தில் என்னென்ன ஜீவனங்கள் உயிர் வாழுதோ அதுகள் எல்லாம் என்ன செய்யணுமா, கர்த்தருக்கு அஞ்சு இருக்கணுமா. அவர் நெல் அவர் வந்து சொல்லாகும், அவர் கட்டளையிட நிற்கும் அப்படிங்குது. அந்த தாவீது என்ன செய்யணுமா, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட என்ன செய்யுமா, நிற்குமா. அதனால நம்ம என்ன செய்யணும், கர்த்தர் சொல்கிற வார்த்தைக்கு, கர்த்தருடைய வார்த்தை என்ன செய்யணும், கட்டளைக்கு நம்ம என்ன செய்யணும், கீழ்ப்படியுமா. ஏன்னா ஜனத்தை பார்த்து கர்த்தர் என்ன சொன்னார், ஒரு இடத்துல நில்லுக்க சொன்னார். அப்படின்னு நின்று நின்றுட்டு ஜனங் ஜனங்கள் அவரே ஒரு இடத்துல அப்படியே இருந்து நின்றுட்டு, அது மாதிரி ஜனங்கள் என்ன செய்கிறாங்க, தவறான ஆலோசனை கொடுக்குறாங்க. அப்போ அப்படிப்பட்டவங்களெல்லாம் கர்த்தர் என்ன செய்றாரு, அவங்களோட நினைவுகளெல்லாம் கர்த்தர் என்ன செய்றாராம், அவமாக்குறாராம். அதனால் கர்த்தருடைய ஆலோசனை என்ன செய்தா நித்திய காலமாகும். அவருடைய இருதயத்தின் நினைவுகள் எல்லாம் தலைமுறை தலைமுறையாக நிற்கிறான். கர்த்தருடைய வழிகள்லாம் நியாயமாக இருக்கிறதா, அவருடைய கிரியைகள் எல்லாம் தலைமுறை தலைமுறையாக என்ன செய்யுமா நிற்கிறதாம். அதனால் கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக யாரெல்லாம் கொள்றாங்களோ அந்த ஜாதி மக்களும், கர்த்தர் தெய்வமாக கொள்கிற ஜனங்களும், அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளதுன்னு சொல்கிறாரு. அடுத்தபடியாக கர்த்தர் வானங்களிலிருந்து என்ன செய்றாரு, வானத்திலிருந்து நோக்கி பார்க்கிறாராம். என்ன நோக்கி பார்க்குறாருன்னா, வானத்திலிருந்து எல்லா மனுபுத்திரரையும் என்ன செய்றாராம், காண்கிறாராம். கர்த்தர் கண்கள் வானத்திலிருந்து நோக்கி பார்த்து மனுபுத்திரர் எல்லாரையும் காண்கிறாராம் கர்த்தர். தான் வாசம் பண்ணுற ஸ்தானத்திலிருந்து பூமியில் இருக்கிற குடிகள் எல்லார் மேலும் கர்த்தர் என்ன செய்றாராம், அவர் பரலோக ராஜ்யத்தில் என்ன செய்றார், வாசமாக இருக்கிறார். அங்கேருந்து பூமியின் குடிகள் எல்லார் மேலும் கர்த்தர் என்ன செய்றாராம், கண்ணோக்கமாக இருக்கிறாராம். அவர்களுடைய இருதயங்கள் எல்லாம் அடிச்சதை உருவாக்கி அவருடைய செய்கள் எல்லாம் கர்த்தர் என்ன செய்றாராம்? கவனித்தருகிறாராம். அதனால எந்த ராஜாவும் தன் சேனையின் மீதியால் என்ன செய்யறான்னா ரட்சிக்கப்படலாம். தன்னுடைய சேனை பின்னால் பின்னால் என்ன செய்து நிற்கிது. அப்படி எப்படி தான் வந்தாலும் கர்த்தர் என்ன செய்றாருன்னா பூமியின் குடிகள் மேலே எல்லாரும் மேலும் கராக்குமாக இருக்கிறாராம். அவருடைய இருதயங்கள் எல்லாம் அவர் என்ன செய்றாராம்? அவருடைய இருதயங்கள் எல்லாம் உருவாக்கி அவர்கள் செய்கள் எல்லாம் என்ன செய்றார்? கவனத்து கவனம் தருகிறாராம். எந்த ராஜாவும் தன் சேனையின் மீதியால் என்ன செய்யானா ரட்சிக்கப்படானாம். சௌரியவானும் தன் பலத்தின் மிகுதியால் என்ன செய்யறானா தப்ப மாட்டானா. அதனால ரட்சிக்கிறதுக்கு குதிரை விருதாங்கிறாரு. ஒருத்தர் வந்து நாம் ரட்சிக்கப்படணும் அப்படின்னா குதிரை நமக்கு விருதா? குதிரையை வச்சு ரட்சிக்க என்ன செய்ய முடியாது? முடிய முடியாது. அது த மிகுந்த வீரியத்தால் நம்ம என்ன செய்யாது? நம்மளை தப்பு வைக்கவும் செய்யாது. ஆனால் நாம் ரட்சிக்கப்படணும் அப்படின்னா தம் கர்த்தருடைய வார்த்தைக்கு என்ன செய்யணும்? பயப்படணும். கர்த்தருக்கு பயப்படணும். அவருடைய கிருபைக்கு என்ன செய்யணும்? நம்ம காத்திருக்கணும். கிருபைக்கு காத்திருந்து நம்முடைய ஆத்மா என்ன செய்யணுமா? மரணத்துக்கு விலக்கி விடுவிக்கிறோமா. அதற்கும் பஞ்ச காலத்திலே கர்த்தர் நம்மளை உயிரோட பாதுகாக்கிறதுக்கும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்னா கர்த்தருக்கு பயந்து என்ன செய்யணும்? வாழணுமா. அதனால் பஞ்சத்தில் என்ன செய்யணுமா? அவர்களை உயிரோட காக்குவோம். கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் நோக்கமாக இருக்குதான். கர்த்தருடைய கண்கள் என்ன செய்யுது? இவங்க அங்கேருந்து உழைத்துக்கு வந்துருக்கிறாங்க. பஞ்சத்தில் அவர்களை உயிரோடு என்ன செய்றாரு? காக்கிறதுக்கு கர்த்தருடைய கண் நோக்கமாக இருக்கிறதாம். அப்போ நம்ம உயிரோடு பாதுகாக்கணும்னா நம்முடைய கண், கர்த்தருடைய கண் நம்ம மேல் நோக்கமாக இருக்கணும் அப்படின்னா கர்த்தருக்கு நம்ம என்ன செய்யணும்? பயந்து அவருடைய கிருபைக்கு ஒப்பு கொடுத்து என்ன செய்யணும்? வாழணும். அப்போ தான் கர்த்தர் மரணத்துக்கு நம்ம விலக்கி பாதுகாப்பாராம். அதில் நம்முடைய ஆத்மா கர்த்தருக்கு காத்திருக்கிறது. நம்முடைய ஆத்மா என்ன செய்யணுமா? கர்த்தருக்கு எப்பவுமே என்ன செய்யணும்? நம்முடைய ஆத்மா காத்திருக்கும். அதான் நம்ம ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு சொல்லுவோம், என் ஆத்மாவே கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரின்னு சொல்கிறோம். அதான் கர்த்தர் தம்முடைய ஆத்மா நினச்சது கர்த்தருக்கு என்ன செய்யணுமா? காத்திருக்கிறதா. அவரே நமக்கு துணையும் நமக்கு இடம். கர்த்தருக்கு நம்ம காத்திருக்கும் போது கர்த்தர் நமக்கு துணையும் நமக்கு இரட்சகருமா இருந்து நம்மளை என்ன செய்யற கேடகமாக இருந்து பாதுகாப்பாராம். நல்லா அவருடைய பரிசுத்த நாமத்தை நாம் என்ன செய்யணுமா? நம்பணுமா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை நம்பி இருக்கிறபடியால் நம்முடைய இருதயம் அவருக்குள் களி கூறும். நம்முடைய இருதயம் எப்படி களி கூறும்னு சொல்லி நம்ம நினச்சிப்போம் பார்ப்போம். அதான் நினச்சது இருதயம் களி கூறணுமா. அதுக்கு கர்த்தரை நம்பி இருக்கணுமா. அதில் கர்த்தாவே நாங்கள் உண்மை என்ன செய்யறோம்? நம்பிக்கிறபடியே உமது கிருபை எங்கள் மேலே இருப்பதாக. நாங்கள் உண்மை நம்பி இருக்கிறோம்ல, அதனால உங்களுடைய கிருபை எங்கள் மேலே என்ன செய்யணும்? நோக்கமாக இருப்பதாக அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ அடுத்தபடியாக முப்பத்தி நாலாவது சங்கீதம். முப்பத்தி நாலாவது சங்கீதம் தாவீது என்ன செய்றாரு? அபிமெலேக்கு என்ன செய்றாரு? முன்பாக வேஷம் மாறின போது அரணான பட்டணத்துக்கு என்ன செய்றாரு? பாடின பாட்டு தான் முப்பத்தி நாலாவது சங்கீதம். இதில் என்னென்னா தாவீது சொல்றாரு, கர்த்தரை நான் என்ன செய்வேன்? எக்காலத்தில் என்ன செய்வேன்? சோத்திருப்பேன். அவர் துதி எப்போதும் என்ன செய்யும்? என் வாயில் இருக்கிறார். கர்த்தரை நான் எக்காலத்தில் சோத்திருக்கும் போது அவருடைய துதி என்ன செய்யும்? எப்போதும் என் வாயில் என்ன செய்யும்? இருக்குங்கிறார். அதனால் கர்த்தருக்குள் என் கர்த்தரை நான் எக்காலம் சோத்திருத்து அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்குங்கிறாரு. அடுத்தபடியாக கர்த்தருக்குள் என் ஆத்மா என்ன செய்யும்? மேன்மை பாரு. கர்த்தருக்குள் துதிக்கும் போது கர்த்தருடைய ஆத்மா என்ன செய்யுமா? நம்ம கர்த்தரை மேன்மை பாராட்டுமா. சிறுமைப்பட்டவர்கள் என்ன செய்வாங்க?
அதை கேட்டு என்ன செய்வாங்களாம், மகிழுவாங்களாம். அது என்னோட கூட கர்த்தரை என்ன செய்யுங்க, மகிமைப்படுத்துங்கிறார். கர்த்தரோட மனுஷனும் மகத்துவம் என்ன செய்யணும், படுத்தணும். அடுத்தல கர்த்தரை மகிமைப்படுத்தணும் மட்டுமில்லை, நாம் ஒருமித்து அவரது நாமத்தை என்ன செய்யணுமா, உயர்த்தணுமா. கர்த்தருடைய மகிமையை உயர் ம கர்த்தருடைய மகிமைக்குள் வரணும், நாமத்தை என்ன செய்யணும், கீர்த்தனம் பண்ணணுமா. அடுத்தபடியாக அடுத்தபடியாக சொல்கிறாரு, என்னோட கூட கர்த்தரை மகிமைப்படுத்தி விட்டு அதுக்கு என்ன சொன்னார், நான் கர்த்தரை என்ன செஞ்சேன், நான் தேடினேன். நான் கர்த்தரை தேடினதுனால கர்த்தர் எனக்கு என்ன செஞ்சார், எனக்கு செவி கொடுத்தாரு. என்னுடைய எல்லா பயத்துக்கு கூட என்ன செஞ்சார், என்னை நீங்களாக்கி விட்டாருன்னு சொல்கிறாரு. அப்புறம் சொல்றாரு, நான் வந்து என்ன செ- நம்ம எல்லாரும் கர்த்தரை நோக்கி பார்த்து என்ன செய்வோம், நம்ம பிரகாசம் அடைவோம். அவருடைய முகங்களாக நினச்சது வெறுக்கப்படலைங்கிறார். அவர்கள் முகங்களாக என்ன செய்யற நோக்கி பார்த்து பிரகாசம் அடைகிற முகங்கள் என்ன செய்யுமா, வெறுக்கப்பட்டு போகாதுங்கிறார். அதனால கர்த்தரை நம்ம என்ன செய்யணும், ஒருமித்து தேடணுமா. கர்த்தரை தேடுறதுக்கு ஒரு மனதோடு தேடணும். ஒரு மனம் இல்லாமல் கர்த்தரை தேடினா எந்த அற்புதம் நடக்காது. கர்த்தரை நம்ம மகிமைப்படுத்தணும், கர்த்தரை ஒருமைப்படுத்தணும். ஒருமை நடத்துறதுக்கு அவருடைய நாமத்தை என்ன செய்யணும், உயர்த்தணும். அப்படின்னு சொல்லி நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு என்ன செஞ்சார், செவி கொடுத்து இந்த எல்லா பயத்துக்கும் நீங்களே விட்டு. நம்ம கர்த்தரை தேடும்போது கர்த்தர் நமக்கு செவி கொடுத்து எல்லா பயத்துக்கும் நம்மளை என்ன செய்வாராம், நீங்களாக்கி விடுவாராம். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லைங்கிறார். நம்ம வந்து ஒருமித்து அவர் கார்த்தை நம்ம என்ன செய்யல, நாமத்தை என்ன செய்யணுமா, உயர்த்தும் போது, நான் கர்த்தரை தேடும் போதும் கர்த்தர் நமக்கு அதை செவி கொடுத்து அவருடைய பயத்துக்கெல்லாம் நம்மளை என்ன செய்வாராம், நீங்களாக்கி விடுவாராம். கர்த்தர் சொல்றாரு, இதில் யாரெல்லாம் கர்த்தரை பார்க்கணும் அப்படின்னா, நான் ஒருமித்து கர்த்தர் நாமத்தை உயர்த்துக்கு கர்த்தரை தேடினேன், நான் அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்தையும் நீங்கி விட்டாருன்னு சொல்லி அவர் சொன்னது போல் நாம் என்ன செய்யணும், கர்த்தரை நோக்கி என்ன செய்யணும் பார்க்கணுமா. கர்த்தரை நோக்கி பார்த்து கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது அவருடைய முகங்கள் என்ன செய்யல, வெறுக்கப்படவில்லைன்னு சொல்லி பார்க்குறோம். அவன் சொல்றாரு, இந்த ஏழை கூப்பிட்டா கர்த்தர் கேட்டு அவனை எடுக்கணுக்கெல்லாம் நான் இங்கே ரசித்தாங்க. நம்ம வந்து கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது பிரகாசம் கிடைக்கும் போதில் அடுத்தபடியாக கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு நாள் வெறுக்கப்பட்டு என்ன செய்யப்பட்டோம் போக மாட்டோமா, நம்ம வெறுக்கப்பட்டு முகமும் கூட வெறுக்கப்பட்டு போகாதுன்னு சொல்கிறார். பிரகாசமாக நம்ம முகம் இருக்குங்கிறார். அதனால கர்த்தர் சொல்கிறாரு, அந்த தாவீது சொல்கிறாரு, இந்த ஏழை கூப்பிட்டான் கர்த்தர் கேட்டு அவன் எடுக்கணுக்கெல்லாம் நீங்களே ரசித்துங்க. நம்ம வந்து ஏழையாக இருக்கலாம், நம்ம வந்து நம்ம ஏழையாக இருக்க நம்ம ஜெபத்தை கர்த்தர் கேட்பாருன்னு சொல்லக்கூடாது. ஏழைகளின் ஜெபத்தை கர்த்தர் கேட்பார், ஏழைகளை திக்கற்றவர்களா நம்மளை விடேன்னு சொல்கிறார். அதான் வந்து சொன்னா கர்த்தரோட தூதன் என்ன செய்றான்னா, கர்த்தருக்கு யாரெல்லாம் பயப்படுறாங்களோ அவங்கள சூழ்ந்து பாளையமிறங்கி இருக்கிறாங்களோ, அதனால் அவங்க முகங்கள் என்ன செய்யணும், ஒரு நாள் வெட்கப்பட்டு போவாதான். காரணம் கர்த்தர் நோக்கி என்ன செய்யணும் பார்க்குறாங்க. கர்த்தர் நோக்கி பார்க்கறதுனால அவர் முகம் பிரகாசம் அடைந்து அவர் எங்கே என்ன செய்யுது, வெட்கப்பட்ட வெட்கப்படாதபடி கர்த்தர் என்ன செய்வாராம், பாதுகாப்பாராம். அடுத்தபடியாக அவர் நோக்கி பார்த்து பிரகாசம் அடைகிறாங்க, வெட்கம் வெட்கப்படாமல் இருக்குது. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவன் இடுக்கண்களாம் நீங்களாக ரட்சித்தாங்க. ஏழை ஏழை ஏழைகள் தான் என்ன செய்கிறாங்க, அந்த இதை வந்து என்ன செய்கிறாங்க, எடுத்துக்கிறாங்க. அதனால அவங்க இடுக்க இடுக்கண்களுக்கு என்ன செய்யணும், நீங்களாக்கி ரட்சிக்கப்படணும். அது மட்டும் கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களுக்கு என்ன செய்யணுமா, கர்த்தர் நல்லவர் என்று சொல்லி என்ன செய்யணுமா, ருசித்து பார்க்கணும். அதனால் ஒன்று பார்க்குறோம், கர்த்தர் நோக்கி பார்க்கணும்னு சொல்லி பார்க்குறோம், கர்த்தர் துதிக்குன்னு சொல்கிறோம். அடுத்தபடியாக என்ன செய்யணும்னா கர்த்தருக்கு பயந்து நம்ம என்ன செய்யணும், அவரை சூழ்ந்து பாளையம் இறங்கி இருக்கணும். அப்போ நம்ம கர்த்தரை ஆசீர்வதிப்பார். அடுத்தபடியாக கர்த்தர் நல்லவர் என்பதை என்ன செய்யணுமா, ருசித்து பார்க்கணுமா. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்கணுமா, ருசித்து பார்க்கணுமா. அடுத்தபடியாக அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடையணுமா, அவருடைய முகங்கள் வெறுக்கப்படவில்லைங்கிற. கர்த்தரை நோக்கி யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்களுடைய முகங்கள்லாம் என்ன செய்யும், வெறுக்கப்படாதபடிக்கு கர்த்தர் என்ன செஞ்சிருவாராம், பாதுகாப்பாராம். அடுத்தபடியாக கர்த்தருடைய தூதன் அவர்களுக்கு யாருக்கெல்லாம் பாளையம் இறங்கி இருக்கிறது சொல்லி பாளையம் இறங்கி குடிக்கிறான்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தபடியாக கர்த்தர் நல்லவர் என்பதை என்ன செய்யுமா, ருசித்து பார்க்கணுமா. நல்லவர் என்பதை ருசித்து பார்த்து அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான்னு சொல்லி சொல்கிறார். அதனால் கர்த்தருக்கு நினச்சி நம்ம நம்பி அவருக்குள்ள என்ன செய்யணும், நிலைத்திருக்கணும். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே அவருக்குள் பயந்திருங்க, பயந்திருக்க இல்லைங்கிறார். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கணும். நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியவான்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்தபடியாக சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியிலிருந்து பட்டியாக இருக்கிறதோ பட்டினியாக இருக்கும். ஆனால் கர்த்தர் தேடுறதுக்கு என்ன செய்யுது, ஒரு நன்மையும் குறைபடாதுன்னு சொல்லி பார்க்குறது. போல் நம்ம கர்த்தருக்கு பயந்து பரிசுத்தம் வாழும்போது நமக்கு எந்த குறைகளும் இல்லாதபடிக்கு கர்த்தர் விளைச்சி வரும் பாதுகாப்பாராம். அது பிள்ளைகளை வந்து என்ன செய்விடுங்கள், கர்த்தருக்கு பயப்படுதல் அவங்களுக்கு போதிக்கணும். கர்த்தருக்கு நாம் செவி கொடுக்கும்போது அவர் நம்மளை நமக்கு என்ன செய்வாரா, நம்மளை செவி கொடுக்கும்போது நம்ம அவருக்கு தேடுறோம் அப்படிங்கிறனால கர்த்தர் நம்மளை என்ன செய்வாரா, நம்மளை பாதுகாப்பாக இருப்பாராம். அதுபோல் கர்த்தருக்கு பயப்படுறதை உங்களுக்கு நான் என்ன செய்வேன், போதிப்பேங்கிறார். அதனால் சிங்கக்குட்டிக்கு எதுக்கும் நம்ம பயப்படாதபடிக்கு எப்படி சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியிருந்து பட்டினியாக இருந்து கர்த்தர் தேடுதோ அதுக்கு கர்த்தர் எப்படி உதவி செய்கிறாரோ அதே போல் நாம் என்ன செய்யணும், கர்த்தருக்கு பயந்து நாம் உறுதியாக வாழும்போது கர்த்தர் என்ன செய்வார், நம்மளை என்ன செய்வார், விடுவிப்பார். அவர் நம்பிக்கை வைக்கணும், அவர்களுடைய பரிசுத்தவான்களாய் மாறணும். எல்லா அப்படியே கர்த்தருடைய தூதனுக்கு பயந்து சூழ பாலிந்து விடுக்கும்போது சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியிருந்து பட்டினியாக இருக்கும். கர்த்தர்களுக்கு ஒரு நன்மை குறையப்படாது. நம்ம எந்தெந்த சத்துரு சிங்கங்கள சிங்கத்தை போகல கரிச்சிருக்கிறா வந்தாலும் ஒன்றும் என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. ஆனாலும் சொன்னார், பிள்ளைகளை வந்து நீங்கள் எனக்கு செய்து விடுங்க, கர்த்தருக்கு பயப்படுதலை உங்களுக்கு நான் என்ன செய்வேன், போதிப்பேங்கிறார். அடுத்தபடியாக நான் உன் நாவை என்ன செய்வேன், பொல்லாப்புக்கும் உதன் உதடுகளை கபடு கபடு விலைக்கு வசந்துக்கு என்ன செய்யணுமா, அதாக்கணுமா.
அந்த நன்மையை காணும்படி ஜீவனை விரும்பி நீடித்த நாட்கள் அபேட்சிக்கிற மனுஷன் யாருன்னு சொல்றாரு. நம்முடைய நாவு என்ன செய்யுமா? பொல்லாப்புக்கும் உன் உதடுகள் ஒட்டைய வசனுக்கு என்ன செய்யணுமா? நன்மை காணும்படி ஜீவனை விரும்பி நீடித்த நாட்களை அபேட்சிக்கிற மனுஷன். அப்போ நமக்கு நமக்கு நன்மையை காணணும் அப்படின்னா நம்முடைய ஜீவனை கர்த்தர் விரும்புகிறார். அதனால் நம்ம என்ன செய்யணும்? நீடித்த நாட்களாக அவருக்கு என்ன செய்யணும்? பயந்து அவருக்கு நம்ம என்ன செய்யணும்? வாழணும்னு சொல்கிறார். அடுத்ததாக நன்மையை காணும்படி எனக்கு செவி கொடுங்கங்கிறாரு. கர்த்தருக்கு பயப்படுதலை உங்களுக்கு என்ன செய்வேன்? போதிப்பேன்னு சொல்கிறார். அதனால் நம்ம பேசணும்னு ஆசை இருந்தால் நம்ம என்ன செய்யணும்? கர்த்தர் என்ன செய்யணும்? பயப்படணும். கர்த்தர் போதிப்பை நம்ம கேட்கணும். அவருடைய நன்மை காணும்படி சீ ஜீவனுள்ள நாட்கள்லாம் என்ன செய்யுது? நம்ம ஜீவனை விரும்பும்போது கர்த்தர் நமக்கு நீடித்த நாட்களை என்ன அவர் தருவார். நீடித்த நாட்களாக இருக்கிறதுக்கு நம்முடைய நா நாவை என்ன செய்யணுமா? பொல்லாப்புக்கும் உதடுகளை என்ன செய்யணுமா? கபட்டு வசனத்துக்கு என்ன செய்யணுமா? விலக்கி காத்தும்போது கர்த்தர் நம்மளை என்ன செய்வார்? நீடித்த நாட்களாய் நம்மளை என்ன செய்வார்? உயிரோடு வைத்து பாதுகாப்பாராம். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? இதன்படி நம்மளை என்ன செய்யணும்? கர்த்தர் மேல் நம்பிக்கையாக வைப்போம். காரணம் ஒரு நாள் இருக்க முடியும் கர்த்தர் பாதுகாப்பாராக. ஆமென்.